Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கேழ்வரகு மாவில் வந்து கஞ்சி வைக்க போகிறேன். இது வந்து இனிப்பு போட்டு தான் அந்த கஞ்சி வைக்க போகிறேன். இந்த கஞ்சி வைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த பாருங்கள், கேழ்வரகு மாவு இது வந்து கடையில் வாங்கினது தான் இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு, நாட்டு சர்க்கரை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக பால் ஊற்றணும். இப்போ நம்ம பசும்பால் வீட்டில் நம்ம நார்மலாக உள்ள பால் கூட ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் வந்துட்டு இந்த மாதிரி தேங்காய் வந்து நான் இதை வந்து அரைச்சி பால் எடுத்துக்க போகிறேன். இல்லைன்னா தேங்காவை துருவி கூட போட்டுக்கலாம். தேங்காய் துருவி போட்டாக்கா அது வந்து சில பேர் சாப்பிட்றப்ப பிடிக்கல அப்படிங்கிறவங்க இருக்காங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த தேங்காய் பால் வந்துட்டு நம்ம கலந்து கொடுத்தோம்னா உடம்புக்கும் நல்லது. இந்த தேங்காய் பால் வந்து இந்த தேங்காயில் வந்து நல்ல கொழுப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. தேங்காவை அப்பப்போ நம்ம வந்துட்டு சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை திருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்படி பேத்து தான் எடுத்து வச்சிருக்கேன். இதை அரைச்சி பால் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டேன். இது பால் எடுத்துக்கலாம். நான் தேங்காய் பால் வந்து புளிஞ்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த தேங்காய் பால் வந்து ஊற்ற இஷ்டம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு நார்மல் பால் ஊற்றிக்கலாம். நம்ம காப்பியெல்லாம் போடுறோம்ல அந்த பால் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காவை துருவி போட்டுக்கலாம். இந்த தேங்காய் பால் ஊற்றுறது எதனால் அப்படின்னா அல்சர்லாம் வயிற்று புண்ணு, இந்த வாயில் புண்ணெல்லாம் இருக்கும் தெரியுமா, அதை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது குடிக்கும்போது தேங்காய் பாலை ஊற்றி இந்த கேழ்வரகு மாவில் வந்து கஞ்சி வச்சு குடிக்கும்போது அந்த புண்ணெல்லாம் ஆறிடும். அதுக்காக தான் இது குடிப்பாங்க. அடுத்து வந்து இதுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து 2 பேருக்கு செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு டம்ளர்னால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த கஞ்சி கொஞ்சம் இருந்தால் கூட வச்சு குடிக்கலாம், ஒன்றும் வீணாக போயிடாது. இப்போ செய்கிறோம், காலையில் செய்கிறோம்னா இருந்துச்சுன்னா ஒரு 2 ஹவர் 1 ஹவர் வீணாக போகாமல் இருக்கும். நம்ம வச்சு குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கொஞ்சமாக இதை தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கரைச்சி வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் இது மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். இது மாதிரி கரைச்சிக்கிட்டாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். 3 ஸ்பூன் வந்து நான் மாவு போட்டிருக்கேன். அதனால் வந்து தண்ணி வந்து அளவு பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், நல்லா இது வந்து ஒரு 150 பிடிக்கும் தண்ணி. நான் இதில் வந்துட்டு நல்லா வந்து கொதித்து வேகணும், கொஞ்சம் தண்ணியாகவே கலந்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லா மாவு வேகும். அதுக்காக தான் இதால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து கரெக்டாக 150 தண்ணி, 2 டம்ளர் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் வேறு வந்துட்டு ஒரு எப்படியும் ஒரு இது ஒரு 50 மில்லிக்கு தாண்டி தான் இருக்கும் தேங்காய் பால். அது கடைசியாக நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக ஊற்றுறது இது, அதனால் அதை கணக்கு வைக்க வேணாம். இப்போ வந்துட்டு நான் அதை 2 டம்ளர் இதால் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ஒரு 1/4 டம்ளர் ஊற்றி நான் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம இந்த கலக்கி வச்சுருக்கோம்ல மாவு இதில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கை விடாமல் கிண்டி விடுங்க. இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்து வரணும்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வச்ச உடனே வந்துட்டு திக்காயிடும், மாவு வேவாது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கையை விட்டிங்கன்னா அப்படியே அடி பிடிச்சி போயிடும். பக்கத்துலேயே நின்றுங்க கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். கலரே உங்களுக்கு மாறும், அப்பயே தெரிஞ்சிடும். நல்லா டார்க் கலராக மாறிடும் அப்படியே. இது ரொம்ப திக்காக போட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அந்த பெரியவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க, ஆனால் குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் ரொம்பவும் வந்துட்டு தண்ணி இல்லாமல், ரொம்பவும் வந்து திக்காக இல்லாமல் ஓரளவுக்கு வந்துட்டு போடணும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். நீங்கள் வெல்லம் போடுற மாதிரி இருந்தாலும் வெல்லம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இதில் கருப்பட்டி போட்டு கூட வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் வெள்ளை சக்கரை வந்து அதிகம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதில் வெல்லம் போட்டிங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் போட்டாக்கா நீங்கள் கொஞ்சம் அப்படியே அதை கரைச்சி கூட ஊற்றிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் கல் மண் இருக்கும். நாட்டு சர்க்கரையெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே கூட போட்டுடலாம். இது அப்படியே செஞ்சு வச்சுட்டு நம்ம ஆற வச்சுட்டு இதில் மோர் கூட கலந்து குடிக்கலாம். அது ரொம்ப நல்லது. குழந்தைங்க வந்துட்டு மோர் ஊற்றி கொடுத்தா அந்தளவுக்கு குடிக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கொடுத்தோம்னா குடிப்பாங்க. அதனால தான் எனக்கு கூட சர்க்கரை போட்டு தான் பிடிக்கும். மோர் ஊற்றி குடிக்கிறதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தேங்காய் பால் ஊற்றி இந்த நாட்டு சர்க்கரை போட்டு குடித்தாக்கா நான் குடிச்சிருவேன். இப்போ கூட நான் தொண்டை ப்ராப்ளமாக இருக்குது எனக்கு, கொஞ்சம் இருமலாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கேழ்வரகு கஞ்சி குடித்தாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுலேயும் தேங்காய் பால் ஊற்றி குடித்தா கொஞ்சம் நல்லா அந்த இருமலுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்குமேன்ட்டு தான் அந்த புண்ணுலாம் ஆற்றும் அது. அதுக்காக தான் இதை செய்கிறேன். இந்த பாருங்கள், இந்த பபுள்ஸ் வருது பாருங்கள். இதுதான் நம்ம வந்துட்டு வெந்துருச்சுங்கிறதுக்கு நல்லா அடையாளமே இதுதான். இந்த வருது பார்த்தீங்களா, பபுள்ஸ் வரணும். இது வருது பாருங்கள். கொஞ்சம் உஷாராக இருங்க. கை வந்துட்டு கிட்ட வச்சுருந்தீங்கன்னா கையில் பட்டு பட்டுன்னு தெரிச்சிரும். அப்போ மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த ஆடை படுறது பாருங்கள் மேலே, அதே வச்சு தெரிஞ்சுக்கலாம் இது வெந்துருச்சு, மாவு வெந்துருச்சுன்னு. இந்த பபுள்ஸ் வந்தாலே மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஏலக்காய் பொடி போடுவோம். சிம்மிலே தான் வச்சுருக்கேன் நான். அடுத்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை. இப்போ இது வந்து 3 டம்ளர் வரும். இது ஒரு டம்ளருக்கு வந்து 1.5 ஸ்பூன் போடலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். இந்த 4 ஸ்பூன் தான் நான் அளந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இருக்கட்டும், இப்போ இதை கலந்து விட்டுடலாம். நாட்டு சர்க்கரை ரொம்ப இனிப்பு தெரியாது உங்களுக்கு.
இறக்கிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலை வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. இறக்கி வச்சுட்டு நம்ம தேங்காய் பாலை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இதுதான் கரெக்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றினா குடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா மாவு வந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்துட்டு கலர் அப்படியே மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆடை படந்து வந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், இறக்கிடலாம். சர்க்கரை பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கங்க. இப்போ தேங்காய் பால் ஊற்றிடலாம். இந்த தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது தேங்காய் திருவி கூட போடலாம். நீங்கள் திருவல், தேங்காய் திருவல் கூட போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு கேழ்வரகு மாவு கஞ்சி. இந்த பாருங்கள், குடிக்கிற அளவுக்கு இருக்குது கரெக்டாக. இன்னும் இதில் வந்து ஸ்பெஷலாக நீங்கள் இன்னும் ஏதாவது போடணும் அப்படின்னு நினச்சா நெய்யில் கொஞ்சமாக நெய்யில் வந்துட்டு முந்திரி பருப்பு திராட்சையாக வறுத்து போடலாம். ஆனால் நம்ம உடம்புக்கு வந்துட்டு டெய்லிக்கும் வந்துட்டு இது கஞ்சி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா டெய்லிக்கும் நம்ம எதுக்கு நெய் முந்திரி பருப்பு இதெல்லாம் பெரியவங்கெல்லாம் குடிக்கிறது என்னத்துக்கு அதை சேப்பான்னு தான். இதுவே போதும். தேங்காய் பால் கலந்துருக்கிறதே ரொம்ப நல்லது, இதே போதும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த கேழ்வரகு மாவு அடிக்கடி கொடுத்து பழக்கம் பண்ணணும். அப்போ தான் அவங்க விரும்பி பெரியவங்களாக வளர வளர அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.